அனைவருக்கும் வணக்கம் மீனராசிக்காரர்களுக்கு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீனராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்ம ராசியில் சூரியனும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பு என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இல்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன எனவே எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாகவும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விஷயங்களாக இவையெல்லாம் அமைந்துள்ளன அதிர்ஷ்டகரமாகவும் துரதிஷ்டகரமாகவும் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க மீனராசிக்காரர்களுக்கு பொதுவாக பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் ராகுவும் இணைந்து குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் சஞ்சரிப்பது நிச்சயமாக அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா என்று கேட்டால் இது ஒரு முரண்பாடான கிரக சேர்க்கையாகவும் துரதிருஷ்டவசமாக பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையும் அமைந்துள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது கோள்களின் விதிகளின் அடிப்படையிலும் சஞ்சார அமைப்பின் காரணமாக சில நன்மைகள் கிடைத்தாலும் கூட இந்த கிரக சேர்க்கை என்பது நிச்சயமாக முரண்பாடான கிரக சேர்க்கையாக தான் அமைந்துள்ளது எனவே எந்த பணியை மேற்கொண்டு சற்று கூடுதல் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் மற்றும் ராகுவின் சேர்க்கையானது உறுதிப்படுத்துகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் ஏனென்றால் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் நவ கிரகங்களுக்கு முதன்மையானவராகவும் பல்வேறு வகையில அதிர்ஷ்டமும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு சூரியனின் அமைப்பு காரணமாக மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்டவர் பகை கிரமாக கருதக்கூடிய ராகுவுடன் இணைந்திருப்பது ஒரு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது அதே சமயம் அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் கிடைத்தாலும் கூட புதன் நீச்சம் பெற்று வலுவிழந்த ஒரு அமைப்பிலும் திரும்பி சென்றடைக்கப் போகிறார் எனவே இந்த தருணத்தில் சற்று புத ஆதித்ய யோகம் இருந்தாலும் கூட மிக வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ராகு மற்றும் சூரியனின் சேர்க்கை தான் ஏனென்றால் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது கிருஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான ராசியில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தினாலும் கூட அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு நவ கிரகங்களிலே சனி மற்றும் சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக தனது சம இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் யோகமான ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது இந்த இரண்டு கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு தனித்தனியாக பார்க்கும் போது ஒரு வலுவான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆனால் இரண்டு கிரக நிலைகளையும் ஒருங்கே சேர்த்து மீன ராசியில் சஞ்சரிக்கும் போது சில எதிர்மறையான கருத்துகளும் எதிர்மறையான சிந்தனைகளும் மனதில் தோன்றுவது மட்டுமல்லாது பல இடர்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகி உள்ளது என்பதை எடுத்து காட்டுகிறது இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது இருந்து கடைந்தத்தை பருகும் போது மற்றும் சந்திரனின் ராகு கேது என இரண்டாக பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டது தலைப்பகுதியாக ராகுவும் வால் பகுதியாக கேதுவும் அமைந்திருக்கின்றன இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய இந்த நிலைக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது சூரியன் மற்றும் சந்திரன் தான் எனவேதான் ராகு சூரியன் மற்றும் சந்திரனை தனது ஜென்ம விரோதியாக பார்க்கிறார் எந்த நிகழ்வாக இருந்தாலும் சூரியனின் சந்திரனின் ஆதிக்கமோ அல்லது சில முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அதை ராகு எடுத்துவிட்டு பல்வேறு வகையான சிரமத்திற்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுப்பார் நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க அப்படிப்பட்டவர் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது பல்வேறு வகையான சிரமங்களை அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது அதே போன்றுதான் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்கள்ல நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது எதிர்பாராத அலைச்சலையும் பல்வேறு வகையான சிரமத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் எதிர்பாராத கடைகளை அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாகுவதற்கு மிக முக்கிய காரணம் மட்டுமல்லாது ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பிற்கு வித்திடுவாருங்க சூரியன் ஆனால் இதை விட சற்று துரதிருஷ்டவசமாக ராகு வழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்பட ஆரம்பித்து விட்டாலே நிச்சயமாக மிக பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் பொருளாதார ரீதியான சிக்கல்களும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் எந்த காரியத்தை எடுத்தாலும் அவற்றை மனநிறைவுடன் நிறைவேற்றி முடிக்க முடியாமல் தடையையும் தாமதத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருந்தாலும் அவருடைய செயல்பாடு மற்றும் புலன்கள் தனிவிதம் ஆனால் சுக்கரனும் சனியும் கொடுப்பதாக இருந்தால் திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுப்பார் சனிக்கும் நிகரான சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் ராகு அவருக்கு யோகம் செய்த சனியுடன் சனியின் தந்தையான சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக கவனம் அதீதமாக தேவை ஏனென்றால் ராகு மற்றும் மற்றும் கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வு காரணமாக போன்ற வானில் பல்வேறு விதமான ஆறுதல்கள் ஏற்படுகின்றன ஏனென்றால் மற்ற கிரகங்களின் இயக்கங்களையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன ராகு கேதுதான் அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவேதான் குழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது மனித வாழ்வில் நிஜ மிக பெரிய மாற்றத்தையும் அதிரடியான திருப்பத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கின்றன அப்படிப்பட்ட ராகு சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது எச்சரிக்கையுடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்வதுதான் கால சிறந்ததாகவும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை கணக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைப்பதற்கான வழி உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன இப்படி சூரியன் மற்றும் ராகுவின் அமைப்பானது இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமற்ற ஒரு அமைப்பில்தான் சஞ்சரிக்கின்றன அதிலும் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் விரய சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி செவ்வாய் இணைவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு இல்லை அதே போன்று இந்த தருணத்தில் சூரியனும் ஜென்ம ராசியில் இணைவது நிச்சயமாக சாதகமற்ற முரண்பாடான கிரக சேர்க்கையாக தான் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இந்த தருணத்தில் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் வலுவாக ஜென்ம ராசியில் அமர்வதால் இந்த தருணத்தில் கடன் தொல்லை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க ஒரு கடனை அடைப்பதற்கு மற்றொரு கடனை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது யாரையும் நம்பி முழுமையாக இந்த தருணத்தில் செயல்பட இயலாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது திடீரென பல மாறுதல்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது உத்தியோகம் தொழில் என திடீர் திடீரென அலைச்சலும் தேவையில்லாத வீண் விரய செலவுகளும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளது என்பதை தெளிவாக சூரியன் மற்றும் ராகு ஜென்ம ஜென்மராசியில் இணைந்திருப்பதால் உறுதிப்படுத்துகின்றன உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களிடம் தொல்லையை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க அதே சமயம் முன்னேற்றம் ஏற்படும் அவற்றை பற்றி தெரிவிக்க வேண்டாம் உங்களது முன்னேற்றத்தை தடைபடுவதற்கும் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களில் ஒரு மந்தமான ஏற்படுவதற்கான உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன மக்கள் மத்தியில் செல்வாக்கை வைத்துக் கொள்வதற்கு பெரும் முயற்சி எடுக்க வேண்டிய ஒரு தருணமாக பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் இடம் உத்தியோகம் போன்ற மாறுதல்கள் நிச்சயமாக மாற்ற கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் திட்டமிட்டு செய்தாலும் அவை மிக சிறப்பாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் அனைத்தையும் எச்சரிக்கையுடன் அணுக வேண்டிய ஒரு தருணமாக ராகு மற்றும் சூரியனின் இணைவானது ஜென்ம ராசியில் நடைபெறக்கூடிய இந்த வேளையில் பார்க்கப்படுகிறது ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட சிலவற்றை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு எனவே இவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள் காலையில் வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் கிடைக்கும் பல வகையில சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை